இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல கண்டக சனி ஒரு பக்கம் இருந்தது. இந்த வருடத்துல தமிழ் புத்தாண்டுல அதனால கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா?
பாத்தீங்கன்னா நாங்க
என்ன ஒரு நிவர்த்தி செய்யலாம் இந்த காலகட்டத்துல அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும். நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா ராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமான்ற ஒரு ஒரு குழப்பம் இருக்கும்.
சிம்ம
Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ஏப்ரல் பதினான்காம் தேதி அந்த விஸ்வாவச வருடம்ன்ற ஒரு புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி அன்பர்களும் ஒரு புதுமையான ஒரு வாழ்க்கையையும் எல்லா மாற்றங்களையும் பெற்று இதுவரைக்கும் என்னென்ன தொந்தரவுகள்லாம் இருந்ததோ அந்த தொந்தரவுகளுக்கு எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த வருடத்துல ஒரு மாற்றமாக வருட கிரகங்களான அந்த நான்கு கிரகங்களும் சனி பெயர்ச்சி ஆகி இந்த வருடம் பிறக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருடம் பிறந்த ஒரு மாதத்திலேயே அந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்ற மாதிரியான வருட கிரகங்களின் முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கிறதுனால இந்த விசுவாவச வருடம் மிக அருமையான ஒரு வருடமாக இருக்க போது. இந்த வருடம் எல்லோருக்கும் இனிமையான ஒரு நல்ல வாழ்க்கையையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தையும் கொடுக்கறதுக்கு நம்ம எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு விசுவாவச வருடமாகப்பட்ட இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது. சிம்ம ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா ஜென்ரலாவே தன்னுடைய வீட்லயும் சரி, அலுவலகத்திலயும் சரி, தன்னுடைய தொழிலையும் சரி ஒரு நல்ல ஒரு ஆதிக்கம் மிக்கவர்களாக தான் இருப்பாங்க. எந்த இடத்துலயும் தன்னுடைய டிசிஷன் தான் செல்லுபடியாகணும். மற்றவர்களினுடைய அட்வைஸையும் அறிவுரையையும் கேட்காதவர்கள் தான் இந்த சிம்ம ராசி என்பர்கள். ஆனா தன்னுடைய முடிவுல தன்னுடைய டிசிஷன்ல ஏதாவது ஒரு தப்பு இவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவிற்கு மிக தெளிவான முடிவை எடுப்பவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். சிம்ம ராசி என்பர்களினுடைய வாழ்க்கை பயணத்துல கூட இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா, அந்த குடும்ப உறவுல கூட இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எதுவுமே பேச முடியாது. அப்படியே அமைதியாதான் இவங்க சொன்ன பேச்சை கேட்டுட்டு அமைதியாதான் இருக்கணும். எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு மிலிட்ரி மாதிரி ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா ரொம்ப டிசிப்ளினா இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல கண்டக சனி ஒரு பக்கம் இருந்தது. இந்த வருடத்துல தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஸ்வாவச வருடத்துல அஷ்டம சனியாக உருவெடுத்திருக்கிறார். அஷ்டம சனி ஆரம்பிச்சுதான் இந்த தமிழ் புத்தாண்டே வந்திருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு சந்திரன் கேதுவா உருமாறுகிறாரு. அடுத்து உங்களுடைய பதினோராம் இடத்துல அந்த குரு பகவான் வர்றார். அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துல வர்றார். இவங்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த கிரகங்கள் பாத்தீங்கன்னா அப்படி இப்படிமா ஸ்ப்ரெட் பண்ணி எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே கொடுக்காதபடி ஸ்ப்ரெட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய அஷ்டம சனியாக உருவெடுத்த அந்த சனி பகவான் உங்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு யாரு அப்படின்னு கேட்டோம்னா, அவர் உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி தான், உங்களுடைய மறைவு ஸ்தான அதிபதி தான் உங்களுடைய எட்டாம் வீட்டுக்கே வந்திருக்கிறார். அதனால கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிதான் உங்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி உங்கள் மனதளவு சின்ன சின்ன ஒரு குழப்பங்கள் இருக்கும். இது நாள் வரைக்கும் ரொம்ப போல்டா எடுத்த டிசிஷன்ல எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஒரு சறுக்கல் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு புதிதாக ஒரு தொழில் செய்றீங்க, இல்ல ஒரு புதிதாக ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்க போறீங்க அப்படின்ற இடத்துல இது அவசியமா, இது தேவையா, இப்ப இருக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு நமக்கு இதெல்லாம் தேவைதானா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் உருவாவதற்குண்டான ஒரு சின்ன ஒரு ஒரு சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அஷ்டம சனி உங்களுக்கு வேலை செய்ய போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த விசுவாவச வருடம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூர் போறதுனால நிறைய லாபங்கள், அலைச்சல்களை மேற்கொள்றதுனால நிறைய லாபங்கள், அடுத்து வெளிநாட்டு வேலை வாய்ப்பின் மூலமாக அதிகமான ஒரு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப வேலை செய்யறவங்க வெளிநாட்டுக்கு போகலாம் தாராளமா, அவங்களுக்கு எல்லா வாய்ப்புகளுமே அங்க கிடைக்கும். இப்ப நாங்க தொழில் செய்யக்கூடியவர்கள் என்ன செய்ய முடியும், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நாங்க என்ன ஒரு நிவர்த்தி செய்யலாம் இந்த காலகட்டத்துல அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும். நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா உங்க தொழில் உங்க உங்களுடைய தொழிலை பாத்தீங்கன்னா வேற இடத்துல விரிவுபடுத்துங்க. இப்போ ஒரு இடத்துல சென்னையிலேயே இருக்கிறீங்க, உங்க தொழில் அங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பெங்களூர், கோயம்புத்தூர், தமிழ்நாட்டுல என்னென்ன இடத்துல எல்லாம் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த முடியுமோ அதற்குண்டான அலைச்சல்களை மேற்கொண்டுட்டீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு போதுமான அளவு அந்த தொழில்ல லாபம்ன்றது தேவையான அளவு இருக்கும். இதுதான் இந்த கிரகங்கள் இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அருமையான ஒரு பலன்களை நீங்க எந்த விஷயத்துல என்ன செய்யணும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். பெருமளவு உங்களுக்கு அஷ்டம சனி ஒரு பாதிப்பை கொடுக்காது. அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால வருமானத்தை இன்டைரக்டா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் வரும். சிம்ம ராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமான்ற ஒரு ஒரு குழப்பம் இருக்கும் இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா. ஏன்னா அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு, எங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் வந்திருக்கிறாரு, இதனால எங்களுக்கு பெரிய பெரிய இழப்புகள் வருமா? டெய்லி மார்க்கெட் பண்றவங்க தயவு செய்து பண்ணாதீங்க. நிறைய சிம்மராசி என்பர்கள் நீங்க கடந்த காலத்துல டெய்லி மார்க்கெட் பண்ணி உங்களுக்கு லாபம் வந்துட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்துல ரொம்ப நீங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த மட்டுக்கும். மத்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு கவன சிதறல் இருக்கும். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டா நீங்க கரெக்டா ஒரு ஒரு விஷயம் நீங்க செஞ்சீங்கன்னா அதை கரெக்டா செஞ்சு முடிச்சுடுவீங்க. ஷேர் மார்க்கெட்லயே நல்ல லாபம் ஈட்டக்கூடிய ஷேர்ஸை தான் நீங்க இது நாள் வரைக்கும் வாங்கியிருப்பீங்க. இப்போ வாங்கக்கூடிய சில ஷேர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கவன சிதறல் மூலம் மூலமாக இது நல்லா வரும் அப்படின்னு நினைச்சு வாங்கியிருப்பீங்க. ஆனா அதுல நிறைய ஒரு லாஸ் ஆகக்கூடிய ஒரு டைம். எப்படியாவது நம்ம அதுல இருந்து வெளியில வந்துடலான்னு உங்களுடைய பணத்தை மேலும் மேலும் போடக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அதனால பங்கு சந்தையை பொறுத்த மட்டுக்கும் இந்த சிம்மராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாகவும் வருடமாகவும் தான் இருக்க போகுது. இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா பெருமளவு உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு உண்டான ஒரு நிவர்த்தியை தேடிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா எப்படியாவது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த ஒன்று சேரும் போது அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணும் போது சில அவமானங்கள், அசிங்கங்கள் சில இடத்துல சில பெண்களுக்கு நடக்கும். அதெல்லாம் ரொம்ப பெரிய அளவு பொருட்படுத்தாம அந்த குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும் அந்த ஒரு எண்ணத்தோட மட்டும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவான் மூலமாக சில குடும்ப உறவுகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டத்துல இந்த சனி பெயர்ச்சி மூலமாக இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. அஷ்டம சனி எப்படி குடும்ப உறவை பிரிக்காம சேர்க்கும் மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அஷ்டம சனி அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி கணவன் மனைவி அடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணமும் கூட. ஏன்னா உங்க ராசியவே பார்க்கிறாரு இல்லையா, அதனால சில அஹ் நேரங்கள்ல உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கும் போது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு நேரம் அதிகமா இருக்கும். இதுல பெரிய முயற்சியாக இந்த பெண்கள் தான் அந்த பிரயத்தனம் எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி என்பர்கள் நீங்க வெளியூர் பிரயாணம் நிறைய வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் கொடுத்தாதான் உங்களுக்கு அஷ்டம சனியே அங்க ஒர்க் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். எங்க வேலை இல்லாம நீங்க சும்மா இருந்துட்டீங்கன்னா அப்புறம் அங்க சனி பகவான் எப்படி வேலை செய்வாரு? அதனால வேலை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. கொஞ்சம் வேலை செய்யும் போது உங்களுடைய கவனத்தை மாத்திரம் வே வேலையில வைங்க. உயர் அதிகாரிகளின் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு எப்போதுமே நீங்க உயர் அதிகாரியா இருந்து இருந்து பழக்கப்பட்டவங்க. இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருடத்திற்கு இந்த புத்தாண்டுல உங்களுக்கும் ஒரு அதிகாரிகள் வரக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல வயதானவர்கள் உங்களுடைய இடத்தை ஒரு மாற்றம் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய குழந்தைகளோட பயணிக்கக்கூடிய ஒரு நேரத்தை வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மெடிக்கல், அதாவது மருத்துவ உதவிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த மருத்துவ உதவிகளுக்கு தேவையான சில பேசிக்கா வீட்டுல என்னென்ன தேவையோ, இப்ப கால் வலிக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான மருந்தை தயாரா வச்சுக்கோங்க. இல்ல தேவையில்லாத அது பிரச்சனைகளை கொடுக்கும். நம்ம வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்னு இருக்கும்போது அந்த கால் வலி அதிகமாகி இந்த நேரத்துல மிக அதிக அளவு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டைமா தான் இந்த வயதானவர்களுக்கு இருக்கும். அதனால முதலுதவின்றது வீட்டுல எப்போதுமே வயதானவர்களுக்கு இருக்க வேண்டும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படிதான் பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய சுய ஜாதகம், இதுல உங்களுக்கு என்ன திசை நடக்குது, ராகு திசை நடக்கலாம் சில பேருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் சுக்கிர திசை நடக்கலாம். இந்த மாதிரியான தசாபுத்தியின் அடிப்படையில தான் இந்த அஷ்டம சனியோ இல்ல ராகு கேதுவோ குருவோ பயிற்சி ஆகும் போது உங்களுக்கு வேலை செய்யும். அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.